அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்ற புறத்திருந்த பார்ப்போம்.
காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஓடுங்க ஆனே. நிக்கிற மூணு பேருக்கு என்ன வேணும்? உட்காந்துருங்க. காவி வேஷ்டி பேண்ட் சட்டை.
விட்டனா
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்களின் குலவை சத்தமா எதிர் வீரரை உற்சாகப்படுத்துங்க.
ஓகே.
Your time starts now.
சமயத்திலே ஆட்டகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்னகரன்பட்டி மாயாண்டி என்ற மாயகிருஷ்ணன் சார்பாக மேலூர் நாகராஜ் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரிக்காலை.
அந்த காலைகளை எப்படியும் அடக்கிய தீரம் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு
15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெல்ல போவது யார்? மதுரை மாவட்டம் சென்னகரன்பட்டி மாயாண்டி என்ற ராமகிருஷ்ணன் சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்
திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்ற புறத்திருந்த பார்ப்போ.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கால
பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
பார்ப்பா.
அப்போ இந்த நிக்கிற மூணு பேருக்கு என்ன வேணும்? உட்காந்துருங்க. காவி வேஷ்டி பேண்ட் சட்டை உட்காந்துருங்க. கீழே உட்காந்துருங்க. போய் கீழே உட்காருங்க. நாடு மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு PSK நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நல்ல சோர சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு
சிறு கதிரிக வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? நல்ல சோர சிறு கதிரிக வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தனது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்தினா கால எர்காலா அளவிலி நோட்டமா,
காலையா திருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஈட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் குழு வீரர்கள் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் கரலா கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
துடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா,
இ
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம்
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் வெற்றி, வெற்றி பெறாருக்கு இக்களமும் இல்லை. வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே
கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா? எதிர் வீரரை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள். வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எதிர்க வீரரை உற்சாகப்படுத்துங்க.
ஓடுங்க ஆனே.